முத முத நான் பொண்ணு பார்க்கும்போது அம்பாசிடர் போனேன். போகும்போது நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. போய் சிக்கிக்கிச்சு. அப்பவே சிக்கிக்கிச்சு. ஆமாம், பொண்ணு பார்க்க போகும்போது
அதாவது கிராமத்துல வந்து பொண்ணு பார்க்க வர்றாரு. அப்ப நல்ல மழை பெஞ்சு விவசாயம் நடக்கிற டைமு. ரோடெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வெட்டி போட்டு தண்ணி அடுத்த வயலுக்கு அடுத்த ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற வயலுக்கு தண்ணி பாய்ச்சுறாங்க. அதுல போய் கார் சிக்கிச்சு. இந்த நம்ம பழைய படங்கள்லாம் பார்ப்போம், ஏய் கார் சிக்கிச்சு சிக்கிக்கிச்சு அப்படின்னு கேட்டு ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாம் சின்ன வாண்டு பசங்க பூரா போய் தூக்கி விடுவாங்கல்ல. இந்த பாக்கியராஜ் படங்கள்லாம் நிறைய வரும். அதே மாதிரி காமெடி தான் நடந்துச்சு.
அதே மாதிரி வண்டியை தள்ளி விட்டு அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க போனோம்.
அம்மா இப்பயும் பொண்ணு பார்க்க யார் போனாலும் மாப்பிள்ளை இவர் தான், இவர் ட்ரெஸ் யாருன்னு கேக்குற மாதிரி அந்த டைலாக் ரொம்ப ஃபேமஸ். சார் என்ன ட்ரெஸ் போட்டு வந்தாரு ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா,
இப்ப பாக்குறோம்.
அவர் ஒரு மாதிரி சில்க்கு சிப்பா மாதிரி ஒண்ணு போட்டு வந்திருந்தாரு.
சில்க் ஜிப்பா.
சார் அப்படியா சார்?
ஆமாம், 40 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா ஆமா, அப்ப கலர் கலரா அந்த பாக்கியராஜ் போடுவார்.
அப்போ
அப்ப பழைய படங்கள்ல எல்லாம் ஒரு மேட்சிங்கா.
ஆமா கொஞ்சம்
அப்போ இந்த வெந்நீர் அலை மூர்த்தி இருக்கார்ல, அவரு தான் அந்த ட்ரெஸ்ஸை போடுவார்.
ஆமா சில்க்.
ஆமா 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 ஆமா
ஆமாம், அதை பார்த்தா நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
ஆமா, ஒரு மேட்சிங்கா இருக்கும்.
ஆமாம்
ஓகே, மைனர் மாதிரி இருப்பாங்க பாக்க அந்த மாதிரி.
ஆமா, இப்ப
ஆமாம், ப்ளூ, மஞ்சள், எல்லோ எல்லாம்.
பச்சை
அன்னைக்கு என்ன கலர் போட்டு போனீங்க?
அன்னைக்கு என்ன கலர் ஒன்றும் தெரியலையம்மா.
ஞாபகம் இல்ல.
கலரு
சரி, அம்மா
என்ன கலரா அந்த பொண்ணு ஓகே சொல்லிட்டாங்களே அப்புறம் அவ்வளவுதான்.
ஆமாம்,
என்ன புடவை கட்டியிருந்தாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அம்மா
என்ன கலரு?
நீங்க ஏன் இந்த மாதிரி கேக்குறீங்க?
பார்க்கல.
பார்க்கல.
என்ன சார்
அவங்க முகத்தை பார்த்தே மயங்கிட்டாரு.
ஆமாம்மா, ஏம்மா பொண்ணை பார்க்கறதா புடவை பார்க்கறதா?
அப்படி வரீங்க.
பாத்தீங்க.
சரி, இப்ப இந்த தனியா பேசுறதுக்கான வாய்ப்பு எல்லாம் கிடைச்சதா சார்?
அது
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதாவது கிராமம்மா, நல்ல கிராமம். கிராமத்துல வந்து முத முத பொண்ணு பார்க்குறோங்கிற கான்செப்டை எங்க வீட்டில் இல்லை, எங்க கிராமத்துல, இவங்க கிராமத்துலயுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுதான். அப்பெல்லாம் என்னன்னா சொந்தத்தை சொந்தம் பண்ணிக்கிறதுனால பொண்ணு பெரியவங்க போவாங்க, பொண்ணை கூட அப்படின்னுக்கிட்டு பேசிட்டு வந்துடுவாங்க. முத முத பக்கத்து ஊர்ல இருந்து எங்க ஊருக்கு பொண்ணு பார்க்கறதுக்குன்னு வந்தது என்ன அப்பதான் ஃபர்ஸ்ட்.
உங்களதான், நீங்க தான் வரலாற்றுல ஒரு இடம் பிடிச்சிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா, பொண்ணு பார்க்க வந்தது அப்ப.
அடடா. ஓகே சார் வந்து நடிகரா இருக்கிறாரு, உங்களுக்கு ஏதாவது பயம் இருந்ததா அப்போ ஒரு நடிகரை கல்யாணம் பண்ண போறோமே?
ஆமா, நடிகர் இருக்கதான் செஞ்சுச்சு. எனக்கு மட்டும் இல்லை, எங்க குடும்பத்தோட எல்லாத்துக்குமே இருந்துச்சு, எல்லாத்துக்குமே இருந்துச்சு.
அப்ப இப்ப அப்ப சார் வர பயங்கர பீக்ல இருப்பாரு, தொடர்ந்து படம் நடிச்சுட்டே இருந்திருப்பாரு. அவ கூட இருந்தவங்க சொல்லுவாங்கல்ல, இவரு அவ்வளவு படம் நடிச்சிட்டு இருக்காரு, இவரெல்லாம் கல்யாணம் பண்ணா அந்த மாதிரி சின்ன ஒரு பயம் கொடுத்திருப்பாங்களே, அந்த பயத்துல இருந்து எப்படி தப்பிச்சீங்க?
இல்லை இல்லை, அது எப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து இவர் படம் தூரல் நின்று போச்சு படம் பார்த்தப்ப அதுல இவங்க நடிச்சிருந்தாங்க. அதுல ஃபுல் கேரக்டர் இல்லை உங்களுக்கு, இவர் நம்பியார் சாரோட ஃபுல்லா வருவாங்க. தூரல் நின்று போச்சு.
அதுக்கப்புறம் என்னைய பார்க்க வரும் பொழுது அவங்க இது மலையர் மம்பட்டியான் படம் அது ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு.
மலையர் மம்பட்டியான் ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அது என்ன 200 நாளைக்கு மேலே ஓடிட்டு இருக்கு. அப்போ எல்லாம் என்னன்னா பக்கத்து கிராமம் எல்லாம் சுற்று வட்டார கிராமம் ஃபுல்லாக என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி வாத்தியார் பேத்தியை வந்து நடிகர் பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாரு, பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா அந்த காலத்து வாத்தியார் வாத்தியார் பேத்தி பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு எல்லாம் பக்கத்து கிராமம் ஃபுல்லாக வந்துட்டு மலையர் மம்பட்டியாரில் நடித்த நடிகரா. அப்போ இவங்க ஊர் பக்கத்தில் இளஞ்சம்பூர்ங்கிட்டு அது கொஞ்சம் ஃபேமஸான ஊர். அந்த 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 சுற்று வட்டாரத்தில் இன்னும் இவங்க ஊர் கொஞ்சம் ஃபேமஸ், சொன்னாலே அதிர்ற மாதிரி ஒரு ஊர் அந்த காலத்துல இருந்து. ஏன்னா அவங்க ஜமீன் எல்லாமே வாழ்ந்த அந்த ஊர், பாரம்பரியமான ஒரு ஊர் அது. அந்த அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க கிராமத்துக்கும் எங்கள் கிராமத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. முதல் முதல் சம்மந்தம் பண்ண வர்றாங்க. அப்போ வந்து எல்லாரும் கிராமத்தில் எல்லாம் வந்துட்டாங்க. ஒரு ஒரு பெரிய கூட்டம்.
அடடா. சார், முத முத அம்மாக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தீங்க
கிஃப்ட்டு நான் அந்த காலத்தில் தாலி தான், வேற என்ன? தாலி தாலிக்கு என்ன?
இல்லை இல்லை, வந்து அங்கேயெல்லாம் ஒன்றும் கொடுக்கல.
ஆ
இங்கே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே வந்து ஒரு புடவை ஒன்று வாங்கி கொடுத்தாரு.
கல்யாணத்துக்கு அப்புறம்?
அது ஒருத்தவங்க சங்கிலிமுறை நடிகர் சங்கிலிமுறை இருக்கிறாங்க, அவங்க ஒய்ஃப் ஒரு புடவை கட்டியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சும்மா சாதாரண அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ எங்கே வாங்குனீங்க அப்படின்னு தான் கேட்டேன். எங்கேக்கா வாங்குனீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவங்க என்னன்னா பர்மா பஜாரில் வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அன்னைக்கு நைட்டே அந்த புடவை எனக்கு அதே மாதிரி புடவை வந்துச்சு.
ஆஹா ஆஹா, சூப்பர். அம்மா, இப்போ
இப்போ அப்புறம் இப்போ கிஃப்ட்டுன்னா அவங்க வாங்கிட்டாங்க, எல்லா கிஃப்ட்டுமே அவங்க வாங்கிட்டாங்க.
அவங்களா வாங்கிட்டாங்க.
ஆமாம்.
சூப்பர்.